ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தீபாவளிக்கு பட்டாசு வாங்கி வச்சு நேற்றுக்கு ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு பட்டாசுலாம் எடுத்து வெடிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பட்டாசுலாம் இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து சிவகாசியில் வாங்கினது. ஒரு சின்ன பார்சல் தான் வாங்கினேன். எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா நமக்கு இனிமேல் கிறிஸ்மஸ்லாம் வரனால வந்து இது சிவகாசியில் நம்ம இதுவரை பண்ணது இல்லை, ஆர்டர் போட்டது இல்லை. அதனால இந்த ட்ரிப்பு ஆர்டர் போட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருக்கோம். இதில் பட்டாசு என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். ரேட்டு கம்மியாக தான் நான் போட்டிருந்தேன். ஏன்னா நிறைய வாங்கி போகிற நஷ்டம்னு சொல்ல நேரம் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வாங்கி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை இவ்வளோ தான் பார்சல். இந்த பார்சலில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம் உள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு. இதே மாதிரி யாராவது சிவகாசியில் போட்டு நஷ்டமாக லாபமானு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வந்து நான் ஃபுல்லாக கிட்ஸுக்கு தான் வாங்கினது. ஏன்னா வந்து நம்ம பெரிய பெரிய படக்கெல்லாம் விடறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு விட விட ஐட்டங்கள் மட்டும் தான் வாங்கியிருந்து நமக்கு கொடுத்துட்டு வந்து சும்மா பார்க்குற மாதிரி தான் இருந்து. இப்போ அதில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இது ஃப்ளவர் ஸ்பெஷல் ஏதோ ஒரு இது. அடுத்து ஒரு லட்சுமி பாக்கெட் ஒரு இது. அடுத்து ஒரு டின் மாதிரி ஒரு புஸ்வானம் வச்சுருக்கு. இது டிஸ்கோ விழா என்னன்னு தெரில. நம்ம இனிமேல் நைட்டு தான் விட்டால் தான் தெரியும். அப்புறம் இது பாம் 555 கலராக இருக்கும் போல இருக்குது. அடுத்தது இது மினி புல்லட்டு. உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆமாம், சின்னதாட்டு தான் இருக்குது, புல்லட்டு தான். அப்புறம் மினி தான், கரெக்டு தான். இது வந்து எல்லாருக்குமே தெரியும், தர சக்கரம். அடுத்து இது லட்சுமி படம் கூட ஒன்று வச்சுருக்கு போல இருக்குது. இது சரவெடி, சின்ன மினி சரவெடி. அதுதான் டார்ச்சு தான். இதில் என்னது இருக்குன்னு தெரியல. இது ஃபோட்டோ தான். கொளுத்தி விட்டால் நம்ம ஃபோட்டோ எடுக்குமா. ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒன்று வச்சுருக்கு. அடுத்தது புஸ்வானம் ஒன்று. த லயன் கிங் படத்துக்கு பேர் வச்சுட்டு ஒரு கம்பி மத்தாப்பு செஞ்சு வச்சுருக்கு போல இருக்குது. அது ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அடுத்து ஃபஸ்ட்டு ஒரு சரவெடி எடுத்த மாதிரி இன்னொன்று வச்சுருக்கு. என்ன டார்ச், இது பீகாக்கு போல இருக்குது. அடுத்து கம்பி மத்தாப்பு ஒன்று, இன்னும் ரெண்டு மூணு கம்பி மத்தாப்பு வச்சுருக்கு. இது சாட்டை, எல்லாருக்குமே தெரியும். இது வந்து சரவெடி ஒன்று கேட்டிருந்தேன். நம்ம இது மட்டும் தான் கொளுத்தி இதாக்க முடியும்.
இது குருவி வெடி, அதுதான் பேரட்டாம். இது குருவி வெடின்னு போட்டிருந்து இப்போ பேரட்டுன்னு இங்கிலீஷில் எழுதியிருக்கு. இது எல்லாருக்குமே தெரியும், பாம்பு கொலுசு. அடுத்தது இது வந்து இதுதான் லட்சுமி பட்டாக்கு தான். இது ஸ்கை ஷாட் ஒன்று கிடக்கு. இது கம்பி மத்தாப்பு பெருசு, கலர் கம்பி மத்தாப்பாம். கொளுத்துனா தான் தெரியும் கலர் வருவா, இல்லாட்டி நமக்கு பைசா கறிவானி. இது விஜில் பாக்கெட்டு. இது நான் கேட்கவே இல்லை, அங்கே போட்டு விட்ருக்காங்க. ரேட் ரொம்ப ஒன்றும் இல்லை, ஒரு பாக்கெட் மட்டும் போட்டு விடுன்னு சொன்னாங்க சின்ன பிள்ளைகளுக்குனால. அடுத்தது வந்து இது கம்பி மத்தாப்பு பெருசு, 15 சென்டிமீட்டராக போட்டிருக்கு. இதுதான் சாட்டன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், சாட்டை தான். அடுத்தது இதுவும் தர சக்கரம். இது என்னதோ குட்டி கேட்டிருக்கும் போல இருக்கு, சவுண்டு கேட்குது. இதெல்லாம் வந்து நம்ம சிவகாசியில் ஆர்டர் போட்டது. இது லாபமாக நஷ்டமான்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே வாங்குவதோடு சிவகாசியில் இந்த ட்ரிப்பு ஆர்டர் போட்டது வந்து லாபம் மாதிரி தான் தெரியும். இதுக்கு முன்னாடிலாம் நான் இங்கே வாங்கினேன்னா கொஞ்சம் காசு ஓவராக தான் செலவழியும். இந்த ட்ரிப்பு எப்படின்னு தெரியல. இப்போ நைட்டு நம்ம வெடிக்க நேரம் தான் தெரியும் எல்லாம் எப்படிலாம் வெடிக்கணும். இதெல்லாம் பார்சல் போட்டிருந்தது. கிட்டத்தட்ட வியாழக்கிழமை வரேன்னு சொன்னாங்க, ஆனால் வியாழக்கிழமை வரல. அதுக்கப்புறம் வெள்ளி ஆச்சு, அங்கே மழைன்னு சொல்லிட்டு காரில் போட்டு கொண்டு வந்தது. சனிக்கிழமை தான் கிடச்சி. அந்த அளவு தான் நிறைய ஒரு சின்ன வீடியோ மாதிரி போட்டிருந்தேன். இன்னும் வந்து நம்ம கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது, அது இன்னும் அடுத்த வீடியோவில் நான் போட. கண்டிப்பாக தீபாவளிக்கு முன்னாடி எல்லா பட்டாசும் வீடியோ எடுத்து போட்டுருவேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா விடிஞ்சால் தீபாவளி, இன்னொரு பாக்ஸ் ஓப்பனே பண்ணலை. அது நம்ம ஒர்க் ஷாப்பில் கிடச்ச பாக்ஸ் தான். அது வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இது வந்து நம்ம பைசா கொடுத்து வாங்கினது. அது வந்து சும்மா கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி தந்திருந்தோம். அது என்ன எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக பார்த்துருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுருங்க. Thanks for வாட்சிங். Happy Deepavali.